வெளிநாட்டுக்கு நான் போறேன், வெளிநாட்டுக்கு போறேன், பேசலாமா சார்? வெளிநாட்டுக்கு நான் போறேன், வெளிநாட்டுக்கு நான் போறேன், வெளிநாட்டுக்கு.
தஞ்சை மாவட்டம் திருச்சிற்றம்பலம் புராதனவனேஸ்வரர் கோயிலில் முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேல் தரிசனம் செய்தார். அங்கிருந்த பக்தர்களுடன் கலந்துரையாடினார். பின் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
பிரின்சிபல் டெய்டி, அதாவது பிரதான தெய்வத்துக்கு பேர் பெரிய நாயகின்னு சொல்லிக்கிறாங்க. இன்னொன்று பிரதான தெய்வத்தை வேற வழியில் சொல்லி, ஆனால் கல்வெட்டு பிரகாரம் இந்த கோயிலுடைய பெயர் வந்து ஐயாவோட பிரதான தெய்வத்தோட பேர் திருச்சிற்றம்பலமுடைய மகாதேவர், தமிழ் பேர். ஈஸ்வரரோ வேற மாதிரி சிவா அப்படின்னா அது வடமொழி சொல், பார்வதி அதெல்லாம் வடமொழி சொல், யாருக்கு தெரியாது. சிவகாமி அம்பாள் நம்மளுடைய இருக்கட்டும், வடமொழி சொல்லி இருக்கட்டும். மொத்தத்தில் ஐயாவோட பேர், கோயிலோட பேரையும் சொல்லியாச்சு. முதல்ல அந்த கோயிலோட தொன்மை வந்து ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி சொல்லுங்க சார், ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு வருடம் தொன்மையான கோயில்.
ஆயிரத்தி முன்னூத்தி எழுவத்தி நாலு
இந்த கோயிலுடைய கருவறைக்கு பின்னாடி ஒரு சிலையை பார்த்தீங்க, தெய்வ விக்கிரத்தை பார்த்தீங்க, என்னது? நல்ல சத்தம் சொல்லுங்க சார்.
லிங்கோத்பவர்.
அந்த லிங்கோத்பவர் கோயிலில் சோழர்கள் காலத்தில் இருந்தாவே யார் காலம் வயது எப்படின்னா விஜயாலய சோழர், சோழர்னா நிறைய பேர் இருந்தாங்க.
சோழர்கள்
சோழர் பேரரசு அடிக்கோல் இட்டவன் விஜயாலய சோழ தேவர்னு ஒரு அரசன், அவனுடைய மகன் முதலாம் ஆதித்ய தேவர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில். கருவறை மட்டும் ஊன்றி சொல்லலாம், கருவறை மட்டும். ஆனால் அதுக்கு பிறகு எக்ஸ்டென்ஷன்லாம் பண்ணியிருப்பாங்க, பல பேர் பண்ணியிருக்காங்க. ராஜராஜ சோழனுடைய கல்வெட்டு இருக்கு, அவருடைய மகனுடைய கல்வெட்டு இருக்கு. விஜயநகர பேரரசில் வெங்கடபதி நா நாயக்கர்னு சொல்லி ஒரு அவருடைய கல்வெட்டுலாம் இருக்கு. ரைட், அதுக்கு அடுத்தது சொல்லுங்க சார். இந்த சிலை காணா போயிடுச்சுங்கிற தகவலுக்காக தான் வந்தோம். கூட்டு பிரார்த்தனைக்கு கூப்பிட்டு வந்திருந்தோம். அந்த தெய்வ விக்கிரகம் வந்து அவரோட பேர் வந்து சிவகாம சுந்தரி. அவள் வெளிநாட்டில் இன்னைக்கு இருக்கிறா. வெளிநாட்டில் ஒரு தனியார் மியூசியத்தில் அருங்காட்சியகத்தில் காட்சி பொருளாக இருந்துட்டு ரொம்ப காசு சம்பாதிச்சு கொண்டு இருக்கிறாங்க. அவங்களை அது ஏலத்துக்கு வரப்போகுது, அதை திருப்பி மீட்டு கொண்டு வரணும். அந்த தகவல் சொன்னாங்க. அது சம்மந்தமாக நான் இங்கே வந்திருக்கிறேன். இது சம்மந்தமாக நாங்கள் எல்லாம் ஊர்க்காரங்க உள்ள கோயில் வச்சு பண்ணோம். அரசியலை பற்றி பேசணுமா? எல்லளவு கூட கோயில் சம்மந்தப்பட்டது மட்டும், வரலாறு மட்டும் தான் பேசணும். இதில் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை திருச்சிற்றம்பலம் கிராமத்தில் நடந்து முடிந்த சிவகாமி அம்மன் பஞ்சலோக தெய்வ திருமேனி திருட்டு குற்றத்தை இருபது ஆண்டுகளுக்கு மேலாக, அப்படின்னா எவ்வளோ வருஷமாக இருக்கலாம், மேலாக நீதிமன்றத்துக்கு தெரியாமல் அறநிலைத்துறை மறைச்சிருச்சு. நீதிமன்றத்துக்கு தெரியாம இந்த அதிகாரி அந்த அதிகாரின்னு சொல்லி ஆளுகளை பயமுறுத்தாங்க.
அறநிலையத்துறை மறைச்சிருச்சு.
யாரோ ஒருத்தர் மறைச்சிட்டாங்க. மறைச்சி இதன் விளைவாக என்ன காரணம் மறைச்சிச்சுன்னா காவல் நிலையத்துக்கு போய் சொல்லணும். கைது செய்யக்கூடிய குற்றமாக நடந்துச்சுன்னா உடனடியாக காவல் நிலையம் செய்வது அவங்களுடைய கடமை. அந்த அதிகாரி இல்லாட்டி தண்டிக்கப்பட வேண்டிய அதிகாரி. ஒரு அதிகாரியும் தண்டிக்கப்படலை. தண்டிங்க அப்படின்னு குரல் கொடுத்தா என்ன, நாய் மாதிரி கடிச்சா பரவாயில்ல, நரி மாதிரி குதறீங்க. நரி இல்லை, நாய் இல்லை, சிங்கம் மாதிரி குதறினாலும் என்னுடைய வேலையிலேருந்து நான் விட்டு கொடுக்க மாட்டேன். சாகிற வரைக்கும் இதில் தான் ஈடுபடுவேன். இதுக்கு அடுத்தது நியூயார்க் மாகாணத்தில் இது இருக்கிறதாக தகவல். இது கிட்டத்தட்ட நூறு விழுக்காடு உண்மையான தகவல். ஏலத்துக்கு வரப்போகுது, அதை தடுக்கணும். தடுத்து அதை இந்த இதே கிராமத்துக்கு கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணி உற்சவ திருவிழாக்காக தான் அந்த தெய்வ திருமேனிகள்லாம் உருவாக்கப்பட்டது.